நடுக்கடலில் நோய்வாய்ப்பட்டு மயங்கி நிலையில் இருந்த இலங்கை மீனவரை நாகையைச் சேர்ந்த மீனவர்கள் பத்திரமாக மீட்டு துறைமுகத்திற்கு அழைத்து வந்தனர். அங்கிருந்து பாதிக்கப்பட்ட இலங்கை மீனவர் ஒரத்தூரில் உள்ள அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளார். நாகை அக்கரைப்பேட்டையைச் சேர்ந்த கௌதமன் என்பவருக்கு சொந்தமான விசைப்படகில் கடந்த மாதம் ஒன்பதாம் தேதி இரவு பதினோரு மணிக்கு மீனவர்கள் மீன்பிடிக்க கடலுக்கு சென்றனர். இந்த நிலையில் கடந்த ஒன்பதாம் தேதி மதியம் பனிரெண்டு மணி அளவில் வேளாங்கண்ணிக்கு நேர்கிழக்கே முன்னூற்று ஐம்பது நாட்டிக்கல் மைல் தொலைவில் மீன்பிடித்துக் கொண்டிருந்த போது இலங்கையைச் சேர்ந்த ஒரு ஃபைபர் படகில் மீனவர் ஒருவர் மயங்கிய நிலையில் உடல்நலம் பாதிக்கப்பட்டு இருப்பதைக் கண்டு அவரை படகுடன் பத்திரமாக மீட்டு இன்று காலை ஆறு மணிக்கு நாகப்பட்டினம் துறைமுகத்திற்கு கொண்டு வந்தனர். அங்கிருந்து பாதிக்கப்பட்ட இலங்கை மீனவர் சிகிச்சைக்காக ஒரத்தூரில் உள்ள அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு அனுப்பி வைக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருகிறார். அதனைத் தொடர்ந்து கடலோர பாதுகாப்பு குழும போலீசார் நடத்திய விசாரணையில் பாதிக்கப்பட்ட மீனவர் இலங்கை திருகோணமலையைச் சேர்ந்த இப்ரால் லெப்பை மகன் அகமது இர்ஃபான் மற்றும் அதே ஊரைச் சேர்ந்த அகஸ்டின் என்பவரும் கடந்த இருபது நாளைக்கு முன்பு திருகோணமலையிலிருந்து மீன்பிடிக்க சென்றதும் அப்போது அகமது இர்ஃபானுக்கு உடல்நலம் பாதிக்கப்பட்டு நடுக்கடலில் தத்தளித்ததும் தெரியவந்தது. Newsone தமிழை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.